Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் முன்னிலை வச்சுட்ருக்காரு. ஸோ ராமநாதபுரத்தில் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா தேனியில் வந்து முன்னிலையில் இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் இருக்கார். கோவையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுபறியில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பாஜக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னே சொல்லலாம். அதிமுக சார்பில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் முன்னிலையில் இல்லை. கள்ளக்குறிச்சி பார்த்தீங்கன்னா இழுபறியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக கொஞ்சம் செல்வாக்கான நபர்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே விஜய பிரபாகரன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டார் வேட்பாளர். அவர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் வந்து எஜ்ஜு கொடுப்பான்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் இறந்துருக்கார்ல, ஸோ அந்த அனுதாப ஓட்டு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ஓட மகன் பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரன் வருவாரா இல்லை ராதிகா சரத்குமார் வருவான்ற மாதிரி வந்து பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஆனால் மாணிக் தாக்கூர் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சுவான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து சிவகங்கையில் பார்த்தீங்கன்னா கார்த்தி சிதம்பரமே பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அதை நோக்கி தான் போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மிகப்பெரிய ஒரு எஜ்ஜு எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ முன்னிலை வச்சுட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ராமநாதபுரம், இந்த திருச்சூலி, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பரமக்குடி, முதுகுளத்தூர்லலாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து முன்னிலை வச்சுட்டு இருக்காரு. ஸோ பலாப்பழம் பார்த்தீங்கன்னா பழுத்துருச்சுனே சொல்லலாம். அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எஜ்ஜு யாருமே எடுக்கலன்னு சொல்கிறாங்க. ஸோ இருபத்தாறு இடங்களை பார்த்தீங்கன்னா நாங்கள் பிடிப்போம்ன்ற மாதிரி வந்து உதயகுமார் பேட்டி கொடுத்துருந்தார் நேற்று. பட் இங்கே ஒரு இடங்களை கூட பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எஜ்ஜு எடுத்த மாதிரியே தெரியல. ஸோ பிஜேபி பார்த்தீங்கன்னா அந்த இடத்த பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நியூஸ்லாம் பார்க்கும்போது வந்து டெல்லியிலேருந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா நிறைய கட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டலே விட்டுட்டாரு. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மேற்பட்ட உயர் மட்டத்தில் இருக்க அதிகாரி மிரட்டி விட்டான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய லெவலில் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பிஜேபி பார்த்தீங்கன்னா அந்த இடத்த பிடிக்குது. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்காவே வந்து நூற்றி ஐம்பது இடங்கள் வந்து தாண்டினா பெரிய விஷயன்ற மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ திமுக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தான். ஏன்னா பாஜகன்ற ஒரு மிகப்பெரிய வந்து நேஷ்னல் பார்ட்டி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையும் போது மிகப்பெரிய லெவலில் வந்து நெருக்கடி உண்டாகுன்றது தெளிவாக தெரியுது. ஸோ இப்போ நயினார் நாகேந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு இழுபறின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நயினார் நாகேந்திரன் பார்த்தீங்கன்னா அவருக்கு தனி செல்வாக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அவர் எந்த கட்சிக்கு போனாலுமே அவர் வந்து ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சார்னா மத்திய அமைச்சர் ஆறாம்னு ஒரு கனவுல இருக்காரு. ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர் ஆறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மூன்று முறை பார்த்தீங்கன்னா ஒரு முதலமைச்சராக இருந்தவர் ஓபிஎஸ். ஸோ அதனாலவே பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த வாய்ப்பு இருக்கதா வந்து தகவல் வெளியே இருக்கு. ஸோ மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மோடி, அமித்ஷா அவங்கெல்லாம் கொண்டாட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. உறுதியாக வந்து பிஜேபி ஜெயிச்சிருன்ற மாதிரி. ஸோ சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த பிஎம் ஆஃபீஸ்லேருந்து கட்சி, அதாவது பாரதிய ஜனதா கட்சி அலுவலகம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெற்றி பேரணி பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட செல்வாக்கு அதிகம், தாக்கம் அதிகம் சொல்கிறாங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆட்சி வரும்போது கண்டிப்பாக வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கல். ஏன்னா செந்தில் பாலாஜி வந்து வெளியே வர முடியாது. செந்தில் பாலாஜிக்கு ஏற்கனவே ஒரு நெருக்கடி, பிஜேபியில் இணைஞ்சுக்கோங்க, நீங்கள் இதெல்லாம் வந்து தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ அவங்களோட இணைஞ்சு பார்த்தீங்கன்னா கனிமொழி ராசம் டூ ஜி வழக்கில் பார்த்தீங்கன்னா சிக்கினாங்கன்னா கண்டிப்பாக வந்து நெருக்கடி சந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்கள காப்பாற்றுறதுக்கு பிஜேபியோட திருப்பி இணக்கமாக போகிற ஒரு சூழ்நிலை திமுகக்கே உருவாயின்றாங்க. ஸோ திமுகக்கே இந்த நிலைமைனா அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன நிலைமை? அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை பார்த்தீங்கன்னா மோதல் பெரிய லெவல் ஆயிடுச்சு. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வர ஆரம்பிச்சிட்டார். ஓபிஎஸ் எட்ஜ் எடுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெருக்கடின்னே சொல்கிறான். ஸோ அது மட்டும் இல்லை, கோவையில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை எட்ஜ் எடுக்கிறதா மிகப்பெரிய லெவலில் பேசும் பொருள் இருக்குது. அண்ணாமலைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளருக்கும் ஒரு சில வாக்குகள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. ஸோ அங்கே மிகப்பெரிய இழுபறி ஆகுன்றாங்க. ஆனால் வந்து தந்தி டிவி இவங்கெல்லாம் சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துக்கு தான் போவார்ன்ற மாதிரி. டிடிவி தினகரன் மேலே பார்த்தீங்கன்னா தந்தி டிவி நபர்களுக்கு என்ன வந்து கோவம் தெரியல. இப்படி தான் தந்தி டிவியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆர்கே எலெக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் ஜெயிக்க மாட்டார் அப்படின்னாங்க. பட் வந்து அங்கே டிடிவி தினகரன் தான் அமோகமாக ஜெயிச்சாரு. ஸோ இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மாறத்துக்கான வாய்ப்பு சாத்தியங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே தங்க தமிழ்ச்செல்வன் ஒரு பீதியில தான் இருக்காரு. அதே மாதிரி நீலகிரியில் பார்த்தீங்கன்னா ஆர் ராசாக்கு மிகப்பெரிய டஃப்பு பார்த்தீங்கன்னா எல்முருகன் கொடுப்பாருந்தாங்க. எல்முருகன் பார்த்தீங்கன்னா சாதாரண சாதாரணமாக நினச்சிக்க முடியாது. மிகப்பெரிய டஃப்பு ஆர் ராசாக்கு ஆப் வைக்கிற மாதிரி. அவர் எப்படி இருந்தாலும் எம்பி ஆனாலும் பார்த்தீங்கன்னா சிக்கல் தான். டூ ஜி வழக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கழுத்தை நெரிக்கிற ஒரு சூழ்நிலை உண்டாயிரும்ன்றாங்க. ஸோ இங்கிட்ட வட மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் இல்லை. அங்கே திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னையில் முழுக்காவே பார்த்தீங்கன்னா திமுக கோட்டைன்றாங்க. ஸோ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பிஜேபி கொஞ்சம் ஸ்டாண்ட் எடுத்திருக்கதா சொல்கிறாங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருக்காரு. அதிமுக பார்த்தீங்கன்னா உரிமை மீட்பு குழு சொல்லிட்டு பல பல சின்னத்தில் நின்றுருக்காரு. அவர் அமோகமாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முன்னிலையில் இருக்கார். டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா அவருமே அங்கே வந்து தேனியில் முன்னிலையில் இருக்காரு. எளிதாக ஜெயிச்சிருப்பாரு ஓபிஎஸ் தேனியில் இருந்தா. பட் வந்து ஓ டிடி தினகரனுக்கு விட்டு கொடுத்துருக்காரு. ஸோ தங்க தமிழ்ச்செல்வன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தேர்தல் கேம்பெயின் அப்போதையே பார்த்தீங்கன்னா நான் சொந்த ஊருக்காரர், என்னைய ஜெயிக்க வைங்க, டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா வெளியூருக்காரர், அவர்லாம் வரமாட்டார்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வச்சிருந்தாரு. ஆனால் வந்து அவர் சொன்ன விஷயம், டிடிவி தினகரன் நான் இதுக்கு முன்னாடி இங்கே ஜெயிச்சிருக்கேன், நான் உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஸோ எனக்கு ஓட்டு போடுங்கன்ற மாதிரி அதிமுக ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டிடி தினகரனுக்கு அதிகமாக விழுந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தங்க தமிழ்ச்செல்வனுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னாடி ஏற்படுத்துன்ற மாதிரி வந்து பேச்சுக்கு போயிட்டு இருக்கு இன்ன வரைக்குமே. ஸோ ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா உட்கட்சி மோதல் ஏற்கனவே வந்து நிறைய ஒம்பது எலெக்ஷனில் கிட்ட தோத்துட்டாங்க. அந்த இடைத்தேர்தலையும் சேர்த்து இது பத்தாவது தோல்வியாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நக்கல் நையாண்டியா பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியில சொல்கிற விட அதிமுகலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சலசலப்பாயிருச்சு. ஸோ வேலுமணி தனி அணியாக பிரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவருமே ஆலோசனை போயிட்டு இருக்காரு. தலைமையை மாற்றிடலாம், இவர் தலைமை பொறுப்பு சரியப்பட்டு வராது, இவர் கட்சியை கைப்பற்றத்துக்கு மூளையெல்லாம் பயன்படுத்தினாரு, ஆனால் ஜெயிக்கிறதுக்கான வழியை பார்க்காம பார்த்தீங்கன்னா வேட்பாளர்கள் தவறான தேர்வு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரம் ஆலோசனையெல்லாம் போட்டிருக்காரு. இவர் வயசுக்கு இவரே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து அரசியலில் வந்து என்னென்ன பண்ணால் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சு இருக்கணும். பட் இவர் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் எந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆலோசனை சொல்லுவார்? அவரே இப்போ சிறையில் இருக்க ஒரு சூழ்நிலை தான் ஆயிடுச்சு. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு ஏகப்பட்ட வழக்கு நிலுவை இருக்குது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாஜக ஜெயிச்சோன்னு வந்து சிறைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்க நிறைய பேர். ஸோ வேலுமணி பார்த்தீங்கன்னா ஏக்நாத் இந்தியா மாறதுக்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருக்குது. செங்கோட்டையனே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி ஆயிடுறாரு. ஸோ வேலுமணி பார்த்தீங்கன்னா உட்கட்சி பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்குன்றாங்க. பாஜகவோட தயவுனால வந்து அதிமுக கைப்பற்றுவார்னு சொல்லிட்டு அதிமுகக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மீண்டும் வருவார். ஏன்னா வந்து அவர் முன்னிலையில் வகிக்கிறாரு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பாஜகவோட இணைஞ்சு வந்து பயணிக்கிறனால அந்த பலாப்பழ சின்னம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் நெருக்கடி மத்தியில் தான் வந்து ஓபிஎஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ஓபிஎஸ் நிற்கும்போது அவருக்கு எதிராக வந்து உதயகுமார் உதயகுமார் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு டூப்ளிகேட் ஓபிஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு எதிராக வந்து களம் இறக்கிட்டு இருந்தார். அவங்களாம் வாலி சின்னம், அதே மாதிரி திராட்சை சின்னம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய சின்னங்களை வச்சு குழப்பையோட பார்த்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் ஐயா ஓபிஎஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட பலாப்பழ சின்னத்தை வந்து காலி பண்ணுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணாங்க. ஆனால் ஓபிஎஸோட பலாப்பழ சின்னம் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா தாங்க முடியல. ஸோ நியூஸ் ஜே, அதாவது எடப்பாடி பழனிசாமியோட சேனலில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து கருத்து கணிப்பு சொன்னாங்க. பட் ராமநாதபுரத்தை விட்டுட்டாங்க, மறந்துட்டாங்களா இல்லை ஓபிஎஸ்னால பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகிட்டாங்களான்னு தெரியல. அங்கே வந்து அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றாங்க. முன்னாள் அமைச்சர் மணிகண்டனும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அதிருப்தி. இதை பார்த்தீங்கன்னா தலைமையிட்ட புகார் கொடுத்தாலும் தலைமை பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே இல்லை. ஸோ வேலுமணி தங்கமணி தான் கை கட்சியை கைப்பற்ற போறான்றது தெளிவாக தெரியுது. முன்னிலை வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.